இந்தியா கூட்டணி ஆளை நிறுத்தினா ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சால் கூட ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க வேண்டுமென்றே. நெருக்கடி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு பேர் மாற்றி ஓட்டு போட்டால் கூட ஆட்டம் காணுன்ற ஒரு இது வரும்ல, அதற்காக செய்யக்கூடிய விஷயங்கள் தான்.
ஜி கொஞ்சம் ஆட்டம் காணும்.
நீ வந்து தான் தோன்றித்தனமாக போனேன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி மாற்றி அடிப்போம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயந்தான் இது. இதில் நாலு பேர் ஓட்டு போட வரலைன்னு வைங்க, சபாநாயகர் தோற்று போயிடும். ஏன்னா தனி மெஜாரிட்டியாக இருக்குது, இல்லை கூட்டணி சேர்ந்து முந்நூறுக்கு மேலே வருதா, இல்லை இரநூத்தி எழுபத்தி ரெண்டே இழுத்துக்க பிடிச்சிக்கன்னு எழுநூத்தி எழுபத்தி மூணு தான் இருக்குது. இந்த நேரத்தில் நாலு பேர் அந்த பக்கம் மாற்றி போட்டு இதில் மூணு பேர் வராமல் விட்டாங்கன்னு வைங்க, உடம்பு சரியில்லை, ஜன்னி கண்டுருச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வைங்க, தோத்துரும்.
திடீர்னு பக்கத்தில் உட்காந்துருந்த நிதிஷ் அவர் விரல்ல எடுத்து மை இருக்கான்னு பார்த்தாப்புல ஓட்டு போட்டிருக்கீங்களா?
அப்போ எவ்வளோ பெரிய இது பார்த்தீங்களா, எவ்வளோ சந்தேகம் பாருங்கள். அதாவது ஒரு பிரதமராக இருக்க மோடியோட விரலை பிடுங்கி பார்க்குறாருன்னா அப்போ அவர் தான் ஓட்டு போடுறேன்னு சொன்னாரா? அப்போ கூட இருக்க கூட்டணி கட்சியை ஓட்டு போட்டேன்னு சொன்னதே நம்ப முடியலன்னா மோடியை எப்படி அவர் நம்பிடுவார்? இல்லை மோடிகிட்ட இருக்க எம்பிக்களை எப்படி நம்பிடுவார்? எவ்வளோ பெரிய கேவலமான செயல் தெரியுமா அது?
சந்திரபாபு நாயுடுக்கு சிலர் இன்புட்ஸ் கொடுக்குறாங்கிற மாதிரி.
இல்லை, அது இந்தியா கூட்டணி ஓப்பனாகவே சொல்லிட்டு தானே இருக்கு. ஐயா பார்த்துக்குங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் பிரச்சனை. எங்களுக்கு பிரச்சனை பற்றி நான் கவலைப்படல. சபாநாயகர் நீங்கள் வாங்கலைன்னா உங்கள் கட்சியை உடைச்சிருவாங்க.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் சபாநாயகர் அப்படிங்கிற ஒருவருக்கு தேர்தலே நடந்ததில்லை. ஆனால் இந்த முறை மோடி அவருடைய வேட்பாளரை நிறுத்தினா, கூட்டணி கட்சிக்கு கொடுக்காம நிறுத்தினா நாங்கள் வேட்பாளரை போடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியா கூட்டணி சொல்லியிருக்கு. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, போட்டாலும் இந்தியா கூட்டணி ஜெயிக்கலைன்னா கூட இது ஒரு நெருக்கடி தான். ஆளுங்கட்சி என்டிஏ பொறுத்தளவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க. ஏன்னா சும்மா தான் தோண்டித்தனமாக அவங்க நினச்சது பூரா செஞ்சிட முடியாதுன்றதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இன்றைக்கி கூட பார்த்தீங்க அப்படின்னா போன இது பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பு இதே நிர்மலா தான் நிதியமைச்சர். அப்போ நிர்மலா நடந்து கொண்ட விதமும் உட்கார்ந்திருந்த ஸ்டைலும் பேசிய பேச்சுக்கும் இன்றைக்கி நடந்த கூட்டத்தில் நடந்த பேசிய பேச்சுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்த மோடியோடைய பேச்சுக்கும் மோடியோட நடவடிக்கைக்கும் இன்றைக்கி மோடியோட நடவடிக்கைக்கும் பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, எல்லோரும் பார்க்குறாங்க டிவியில். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வித்தியாசமாக வந்துக்கிட்டே இருக்குது. ஆறு வித்தியாசங்களில் இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. அதில் முக்கியமான வித்தியாசம் என்னென்னா சபாநாயகர் சபாநாயகரை எப்படியாவது எங்கால தான் இது பண்ணணும்னு சொல்லி பிஜேபி அதில் ஸ்ட்ராங்காக இருக்குது, தொண்ணூறு பர்சன்ட்டு. இப்போ இதை அறிந்து கொண்ட எதிர்கட்சிகள் வந்து எதிர்கட்சிகளுக்கு பலம் இல்லை, சபாநாயகர் தேர்தலில் இந்தியா கூட்டணி ஆளை நிறுத்தினா ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சது. ஏன்னா மெஜாரிட்டி ஒன் செவன்ட்டி டூ அவங்களுக்கு இருக்குது, டூ செவன்ட்டி டூ இருக்குது. ஸோ மீதியை வைத்து ஒரு ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சால் கூட ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க வேண்டுமென்றே. நெருக்கடி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு பேர் மாற்றி ஓட்டு போட்டால் கூட
ஜி கொஞ்சம் ஆட்டம் காணும்.
ஆட்டம் காணுன்ற ஒரு இது வரும்ல, அதற்காக செய்யக்கூடிய விஷயங்கள் தான். நீ வந்து தான் தோன்றித்தனமாக போனேன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி மாற்றி அடிப்போம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயந்தான் அது. அதற்கப்புறம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு ரெண்டு தீர்மானங்கள் கொண்டு வரலாம் இந்த ஆட்சி முறையில். ரெண்டோ மூணோ கொண்டு வரலாம் அந்த ஐந்து வருடங்களில். அது
ஒரு முறை கொண்டு வந்தால் ஆறு மாதம் வரைக்கும் அடுத்தது கொண்டு வர முடியும்.
கொண்டு கொண்டாட முடியாது. ஐந்து மூணுலேருந்து ஐந்து முறை கொண்டாடலாம்னு வைங்களேன். ஸோ இது இப்போ கொண்டு வர மாட்டாங்க. இப்போ ஃப்ளோரில் இவர் முதல்ல நிரூபிக்கணும். நிரூபிச்சிட்டாருனால தப்பிச்சு ஓடும். இந்த ஆறு மாதம் கழித்து ஒரு கண்டம் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த சபாநாயகர் தேர்தலில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி வந்து கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரி ஆகும். ஏன்னா காலி பண்ணி விட்டுருவாங்க. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர், இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரில் ஒரு மூணு பேர் நாலு பேர் வேணுன்னே கூட்டணியில் இருக்க எம்எல்ஏக்கள் மாற்றி ஓட்டு போட்டான்னு வைங்க, கண்டுபிடிக்க முடியாது.
யார் போட்டாலும் கண்டுபிடிக்க முடியாது.
இதில் இன்னொரு விஷயம் ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, இந்தியா கூட்டணியில் ஒரு சபாநாயகரை நிறுத்துறாங்கன்னு வைங்க, சுயேட்சைகள் ஏழு பேர் எட்டு பேரை ஜெயிச்சிருக்காங்க. இதில் வந்து மிக ஆபத்தானவர்கள் என்று கருதப்படக்கூடியவர்கள்லாம் தனியாக இருந்து ஜெயிச்சிருக்காங்க. அம்ரித் பால் சிங் ஜெயிலில் இருந்தே ஜெயிச்சிருக்காப்புல.
ஜெயிச்சிருக்காங்க.
இந்திரா காந்தியை கொலை செய்த இன்ஸ்பெக்டருடைய ப பேரன் ஜெயிச்சிருக்கான், சுயேட்சையாக பையனோ பேரனோ.
பேரன் பேரன் நினைக்கிறேன். ம் பேரன்.
இப்போ இவர்கள்லாம் யாருக்கு வாக்களிப்பாங்க? இவர்கள் எது ஆளுங்கட்சிக்கு கடும் எதிரானவர்கள், மோடி அரசுக்கும் மோடிக்கு எதிரானவர்கள், அமித்ஷாவுக்கு எதிரானவர்கள். அப்போ இவர்கள்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? இவர்கள்லாம் மாற்றி இந்தியா கூட்டணி போட்டு இதில் நாலு பேர் ஓட்டு போட வரலேன்னு வைங்க, சபாநாயகர் தோற்று போயிடும்.
ம்
ஏன்னா தனி மெஜாரிட்டியாக இருக்குது, இல்லை கூட்டணி சேர்ந்து முந்நூறுக்கு மேலே வருதா? இல்லை, இரநூத்தி எழுபத்தி ரெண்டே இழுத்துக்க பிடிச்சிக்கன்னு இரநூத்தி எழுபத்தி மூணு தான் இருக்குது. இந்த நேரத்தில் நாலு பேர் அந்த பக்கம் மாற்றி போட்டு இதில் மூணு பேர் வராமல் விட்டாங்கன்னு வைங்க, உடம்பு சரியில்லை, ஜன்னி கண்டுருச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வைங்க, தோற்றுரும். இது வந்து மோடிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இது. கரெக்டாக செய்யணும் இந்தியா கூட்டணி, இதை செய்தது சரிதான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மோடிக்கு வந்து சபாநாயகர் தேர்வு முடியும் வரை நெருப்பாட்டில் நடப்பது போல தான். அதனால தான் முகமே செத்து போயிருக்கு பார்த்தீங்கன்னா. கங்கா மாதாட்ட போய் கங்கா மாதா நீ தான் நீ தத்தெடுத்து என் குழந்தை அப்படின்னாரு. அந்த மாதிரிலாம் போய் கண்ட இடத்துல புலம்புற அளவுக்கு ஆகிப்போச்சு நிலைமை. ஏன்னா மெஜாரிட்டி இல்லாததுனால இன்னும் புலம்புற அளவுக்கு இன்னும் நிறையா வரும். இப்போ பழைய தெனாவட்டு இதுலலாம் அமித்ஷாவும் பேச முடியாது, இந்த நினச்சதெல்லாம் உடனே யார்ட்டையும் கேட்காம செஞ்சிட முடியாது. செஞ்சால் அதோட வினையை அனுபவிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற இது அவர்களுக்கு இருக்குது. எனவே அது இருபத்தாறாம் தேதி.
திடீர்னு பக்கத்தில் உட்காந்துருந்த நிதிஷ் அவர் விரல்ல எடுத்து மை இருக்கான்னு பார்த்தாப்புல ஓட்டு போட்டிருக்கீங்களா?
அப்போ எவ்வளோ பெரிய இது பார்த்தீங்களா, எவ்வளோ சந்தேகம் பாருங்கள். மோடி வந்து ஓட்டு, அதாவது ஒரு பிரதமராக இருக்க மோடியோட விரலை பிடுங்கி பார்க்குறாருன்னா அப்போ அவர் தான் ஓட்டு போடுறேன்னு சொன்னாரா? அப்போ கூட இருக்க கூட்டணி கட்சியை ஓட்டு போட்டேன்னு சொன்னதே நம்ப முடியலன்னா மோடியை எப்படிங்க அவர் நம்பிடுவார்? இல்லை மோடி ஆட்சியவோ மோடி அதிகாரத்தையோ இல்லை மோடிகிட்ட இருக்க எம்பிக்களை எப்படி நம்பிடுவார்?
எவ்வளோ பெரிய கேவலமான செயல் தெரியுமா அது? மோடி அன்பாக பிடிச்சி விரலை பார்த்தாருன்றது வேறு, ஆனால் வெறும் விரலை பார்த்துருந்தா வேறு. என்ன மருதாணி போட்டிருக்கீங்க, என்ன மோதிரம் போட்டிருக்கீங்க, என்ன வாட்ச் கட்டிருக்கீங்கன்னு பார்த்துட்டு வேறு. மை வச்சிருக்கான்னு பார்த்தா அப்போ மோடி வந்து போலி அரசியல்வாதி மாதிரி தானே ஆகுது கணக்கு. ஓ நீ ஓ நீ முதல்ல ஓட்டு போட்டியா அப்படின்றது தானே அர்த்தம். நீ வந்து ஊருக்கே சொன்னீங்க, பிரச்சாரம் செய்தாயே, இங்கே பண்ணாயே இங்கே பண்ணாயேன்னு ஒரு நபரை நீ ஏன் ஓட்டு போட்டிருக்கியா, இப்போ பார்த்தோன்னே தான் எனக்கு நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருக்கு. பக்கத்தில் உட்காந்துட்டு இவ்வளோ பெரிய கேவலத்தை வந்து கூட்டணி கட்சியில் அனுபவிக்கும் போது இனி வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் என்னென்ன, இன்னைக்கு விரலை பிடிச்சி பார்த்தாங்க, நாளைக்கு வேறு எதையாவது பிடிச்சி பார்ப்பாங்கன்னு வச்சுங்க. ஏன்னா நான் சொல்கிறது நீங்கள் தப்பான கேட்டால் கையை பிடிச்சி பார்ப்பாங்க, காலை பிடிச்சி பார்ப்பாங்க, இப்படிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போ கூட்டணி கட்சி எவ்வளோ தூரம் மோடி மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்குன்றதை அந்த விரலை பிடிச்சி பார்த்ததுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சந்திரபாபு நாயுடு ஆறு பேர் ஜெயிச்சாங்க. அதில் நாலு பேர் பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாங்க எம்பிக்கள். ஏன்னா டூ தேர்டு போச்சுன்னா அந்த அது கட்சி மாறல் தடை சட்டம் வராதுங்கிறதுனால.
ஆமாம்,
அதே மாதிரி இப்போ கை வைக்க மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம் இருக்குது. அதனால சபாநாயகரை நீங்கள் கேட்டு வாங்கியிருக்கேன்னு இன்னமும் சந்திரபாபு நாயுடுக்கு சிலர் இன்புட்ஸ் கொடுக்குறாங்கங்கிற மாதிரி
இல்லை அது இந்தியா கூட்டணி ஓப்பனாகவே சொல்லிட்டு தானே இருக்குது. ஐயா பார்த்துக்குங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் பிரச்சனை. எங்களுக்கு பிரச்சனை பற்றி நான் கவலைப்படல. சபாநாயகர் நீங்கள் வாங்கலைன்னா உங்கள் கட்சியை உடச்சிருவாங்க அப்படின்ட்டு.
உடச்சிட்டு போனால் நீங்கள் சபாநாயகர்கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அது பிஜேபி ஆளார்
ஆமாம் ஆமாம், அதுக்கு நீங்களே க சபாநாயகர் போட்டுங்க சொல்லியிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு இப்போ அந்த சொந்த வேலையை பார்த்துட்டு இருக்காருன்னா ஜெகனை பிடிச்சி ரோட்டில் இழுத்து கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கணுன்ற வேலையில் கட்சிக்காரங்க இறங்கியிருக்காங்க டிடிபியில். இப்போ எல்லாத்தையும் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டு சொல்லியுமே இன்றைக்கி ஒரு அலுவலகத்தை டிடி இது முகாம் அலுவலகத்தை அடித்து இடித்து உடச்சிருக்காங்க.
முகாம் அலுவலகமா
ரைட்டா, உடச்சிருக்காங்க.
கேட்டால் கோர்ட் ஆர்டர் வர லேட் ஆயிருச்சு, அதுக்குள்ளே இடிச்சு விட்டுருவாங்க.
அவங்க இடிச்சிட்டோன்னு சொல்லி இது பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி தீவிர டிடிபி தொண்டர்கள் வெறி பிடித்த தொண்டர்களாக போயிட்டுருக்காங்க. ஸோ வந்து இதெல்லாம் மோடி இந்த டைமில் ஏமாற்ற முடியாது. மோடியை காலம் வரை விட்டுருவாங்க. பிஜேபி காரனை காசை கொடுத்து சந்திரபாபு நாயுடு வாங்கிடுவார். நான் ஆறு மாதம் ஆச்சுன்னா, ஏன்னா பிஜேபி அங்கே ஜெயிக்கிறான்னு ஜெயிக்கலையோ, வேறு ஸ்டேட்டில் ராஜஸ்தான் பிஜேபி எம் எம்பியை வந்து சந்திரபாபு நாயுடு விலைக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அவர் இவருக்கு சீனியர், அரசியலில் ரொம்ப சீனியர்.
அரசியலில் சீனியர் மோடிக்கெல்லாம் மோடி கூட நாலு பேர் வேணும், சந்திரபாபு நாயுடு கூட எவனுமே வேண்டாம். ஏன்னா அவர் தான் நாலு பேருக்கு தேவை. அதனால் கொஞ்சம் ஊறிட்டாருன்னு வைங்க, ஒரு ஆறு மாதம் அமைதியாக இருப்பார். கொஞ்சம் பணம் கணக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டார் அப்படின்னா அமித்ஷாவே விலை கொடுத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதா அவங்களுக்கு? நீங்கள் எதுக்குங்க எவ்வளோ நாள் மோடியோட இருந்து என்னங்க சாதிச்சிங்க, உங்களை எல்லாம் குஜராத்காரன் கழுவி ஊற்றுறான், நீங்கள் பேச நம்ம கூட வந்துருங்கன்னு சொல்லி அமித்ஷாவே விலை பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்ற மாதிரியான ஆபத்தும் மோடிக்கு இருக்குது.
அதான் மோடி ஒரு ஒரு ஆஃபர் கொடுத்ததாகவும் அது என்னென்னா, உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு தெலுங்கு பெண்ணுக்கு கொடுக்குறோம், புரந்தேஸ்வரி தான் அப்படின்னு அவர் ஒரு ஆஃபர் கொடுத்ததாகவும், புரந்தேஸ்வரி அரசியலில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தானே இத்தனை வருஷமா கட்சி
சந்திரபாபு நாயுடு இவ்வளோ நாள் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்குது, அதான் அந்த குடும்பத்தில்.
என் கட்சி அங்கே அந்த குடும்பம் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது.
பார்த்தீங்கன்னா அந்த இடம் அந்த புரந்தேஸ்வரி வந்து பெரிய தெளிவான அரசியல்வாதி இல்லை.
ஒரு அரை லூஸ் தான் அது. ஸோ ஏன்னா ஏன்னா அவங்க அப்பா வந்து யாரோ ஒரு பொம்பளை ஏமாற்றி சி லட்சுமி சிவபார்வதினு ஒருத்தி குடும்பத்தை ஆட்டையை போட பார்த்தான். அவளை அடித்து துரத்தி சந்திரபாபு நாயுடு ஆட்சியை கைப்பற்றிருக்காரு. அப்புறம் இந்த பா இதெல்லாம் சின்ன பாப்பாவாக இருந்திருக்கும். இப்போ நமக்கு மூத்தவங்க தான் அறுபது வயசுக்கு மேலே ஆச்சு. இதெல்லாம் அன்னைக்கு இதுக்கு விவரம் இருபது வயசு தானே இருந்திருக்கும், காலேஜில் படிச்சு இருந்திருக்கும். யார் அவங்க அப்பா இவர் ஜெயிக்க தோக சாகும்போது இருந்திருக்கும். அப்போ விவரம் தெரியாது. இது பழைய வெறுப்பில் இருக்குது. அதுக்கு என்ன இப்போ தான் அரசியல் தெரிஞ்சிருக்கும். புரந்தேஸ்வரியெல்லாம் வந்து புறந்தள்ளி தான் வச்சுருக்காங்க எல்லாம். புரந்தேஸ்வரிக்கெல்லாம் கொடுத்தா சந்திரபாபு நாயுடு ஏற்றுக்க மாட்டார். அந்த மாதிரி தான் இருக்குது. யார் வரான்னு பார்த்துடலாம்.
ஜெகனுக்கு நாலு எம்பியோ என்னமோ இருக்காங்க. நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவை மோடிக்கு கொடுக்குறோம்னு அவர் எதுக்கு சொல்றாரு? எதிர் அரசியல் பண்ற லெவலுக்கு இல்லையா? இப்போ அதில் நம்ம எப்படி
இல்லை, இப்போ ஜெயிலுக்கு போகிறதுக்கு தான் ஜெயில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு மாதம் ஆகும், அது ஃபுல்லாக ரெடி பண்ணுவாங்க.
ம்
ரெடி பண்ணால் கூட்டி கழுவி இல்லை, குப்பையெல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்துல கொட்டி அங்கே படுக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வேறு வழி இல்லை. அவர் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக வேறு இருக்கிறதுனால நாங்கள் நிபந்தனை ஆற்ற ஆதரவு இந்த நாலு பேர் அப்படியே அப்போ எழுபத்தி ரெண்டில் ஒரு நாலு சேர்ந்துச்சுன்னா அப்போ சந்திரபாபு நாயுடு சொல்லணும், அவன் ஆதரவு கொடுத்தானா நான் வாபஸ் வாங்கிடுவேன். அது இன்னும் ஆறு மாதம் கழிச்சு நடக்கும். அவனை முதல்ல துரத்தி விடுங்க,
நான் பதினாறு, பவன் கல்யாண் மூணு, பத்தொன்பது, இருபது வேணுமா இல்லை அந்த நாலாவது?
நாலு வேணுமா அப்படின்னு முடிவு பண்ணுன்றாங்க. அதனால் பிஜேபி அந்த ஆதரவை ஏற்றுக்கிறாரு. சைலண்ட்டாக இருக்கும், ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லாது, ஏற்றுக்கலன்னு சொல்லாது. சரியா? அப்படியே ஊட்டி ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஜி வந்து இது அதுக்கு பிறகு நடந்த ஒரு கூட்டத்தில் பதவியேற்பதெல்லாம் முடிஞ்ச பிறகு பவன் கல்யாண கொஞ்சம் ஏற்றி பாராட்டி பேசினாரு. சந்திரபாபு நாயுடுக்கு ப எதிராக இன்னொரு ஃபேக்ஷனாக உள்ளுக்குள்ளே உருவாக்க
அதெல்லாம் அவரால் ஆந்திராவில் ஒரு மண்ணும் பிடுங்க முடியாது. இப்போ பவன் கல்யாணம் அந்த பக்கம் இழுத்தாருன்னா இவரை இந்த பக்கம் இழுத்துருவாப்புல. யார்? நட்டாவை தூக்கி, யார்? சந்திரபாபு நாயுடு நட்டாவுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து நட்டாவை தூக்கிடுவார். ஏன்னா எப்படி நட்டாவை வந்து இதுலேருந்து ஜி தூக்குனாரோ, இதில் காலங்காலமாக ஆர்எஸ்எஸ்ல ட்ரௌசர் போட்டுட்டு இருந்த நட்டாவை காசையும் பதவியும் கொடுத்து தனக்கு அடிமை ஆகினாப்லையோ, அதே மாதிரி நட்டாவை தூக்கி டிடிபியில் கொண்டு வந்துடுவாப்புல.
ஆர்எஸ்எஸ்
யார்? உங்களுக்கு தான் பதவி போச்சு, மீண்டும் பிஜேபி தலைவர் ஆக முடியாது, அதனால் நீங்கள் ராஜ்யசபாவாக இருங்க, நீங்கள் வாங்க இங்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி கூட கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ராஜ்யசபா மெம்பர் ராஜ்யசபா மெம்பரை நாங்கள் கொடுக்குறோம்.
ஸோ அந்த மாதிரி ஏன்னா சந்திரபாபு நாயுடு டேஞ்சரான ஆள்.
ம்
அதனால் மோடிஜி அவ்வளோ விளையாட மாட்டார். அவர் அதிகாரத்துக்கு வந்துட்டாருன்னு வைங்க, அதுக்கப்புறம் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது.
ஏன்னா அதனால தான் பவன் கல்யாணுக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் அவருக்கு அடுத்த இடத்துல கொடுத்து அதை உள்ளூர் பாலிடிக்ஸ்க்கு நம்ம கூட இருக்கிறதுக்கான வேலைகள்.
நாம் ஒரு வழின்னு சொல்லி வச்சுருக்காரு,
எந்த பதினாறு எம்எல்ஏ இல்லை எம்பி இல்லாமல் அவரோட மூணும் என் கண்ட்ரோல் தான்.
சேர்ந்துருது. ஆமாம்,
பவன் கல்யாண் கொடுத்த ப்ரெஸ் மீட்டு அண்ணா என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான் எங்களுக்கு.
அதுதான் அப்படின்னு. பவன் கல்யாண்லாம் மோடியை நம்பிலாம் போக மாட்டார்ல, அதாவது அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாயிரும். ஸோ அதனால் வந்து இன்னைக்கு பவன் கல்யாணுக்கு இருபது இருபத்தொரு சீட்டு வந்திருக்குன்னா அது சந்திரபாபு நாயுடுவோட கூட்டணி போட்டதுனால தான். போன டைம் டெபாசிட்டே வாங்கலை எந்த கதிலையும். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி தனியாக போவார்? அதெல்லாம் நடக்காது. அதனால் ஆபத்தான விளையாட்டை மோடி கையில் எடுக்க மாட்டார். ஏன்னா குஜராத்திகளோட பாலிடிக்ஸை விட சவுத் இந்தியன் பாலிடிக்ஸ் கொடூரமாக இருக்கும்.
சீனியர்
அது வந்து மோடி தெரியும் ஏற்கனவே. ஏற்கனவே ஜெய ஜெயலலிதாவின் அடிமையாக இருந்தால்தான் மோடி இப்படியே கையை கட்டி பின்னாடி, நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெயலலிதா அங்கே போனால் பின்னாடியே வருவார்.
பத்தடி தள்ளி தான் தெரியும், பயம் இருக்குது. சந்திரபாபு நாயுடு ஜெயலலிதா விட பவர்ஃபுல்லான ஆள். அப்படி இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் ஆட மாட்டார். பார்க்கலாம்.
இல்லை, சந்திரபாபு நாயுடு அந்த மூன்றாவது அணியெல்லாம் ட்ரை பண்ணார் இல்லைங்களா ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் இவங்க.
ம் இந்த வாஜ்பாய் அரசே வந்து இப்போ காப்பாற்றுறது சந்திரபாபு நாயுடு தான், கவுத்தது சந்திர சந்திரபாபு நாயுடு தான். அதனால் அவர்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த பயத்தில் கூட இந்த டைம் சபாநாயகர் தரமாட்டேன்னுவாங்க. இந்த சபாநாயகரை வாங்கி வச்சுக்கிட்டு தான் வாஜ்பாயை கவுத்தது ஒரு ஓட்டில். ஸோ அந்த மாதிரி கூட இப்போ திரும்பி
அதாவது அந்த சமயத்தில் முதலமைச்சராக ஜெயிச்சவரை வந்து எம்பியா ஓட்டு போட விட்டாங்க கவுத்தது.
விட்டார். ஆமாம், ஒருத்தர் வந்து எம்பியாக இருந்தவர் முதலமைச்சர் ஸ்டேட்டில் ஜெயிச்சு முதலமைச்சராக பதவி ஏற்றுட்டார்.
அது
அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட்டில் ஜெயிக்கலை, எம்பியாக இருந்தார், முதலமைச்சராக பதவி ஏற்று இதை ரிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கேயும் வாக்களிச்சிட்டாரு.
இங்கேயும் வாக்களிச்சு
வாக்களித்து காலி பண்ணி விட்டாங்க. வாஜ்பாய் சாவுக்கே அதுதான் காரணம், அடிப்படை காரணமே அதுதான். அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் பத்து வருஷம் செத்து போயிட்டாருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு ஆபத்தானவர்ன்றது மோடிக்கு நல்லா தெரியும்.
இல்லை, இப்போ ரெண்டு சீனியர் பாலிட்டிஷியனுமே கூட துணைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ஆளை பிடிச்சி அவர் சீட்டும் என் கணக்கு தானே வச்சுருக்காங்களோ. சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் மாதிரி அங்கே சிராக் பஸ்வான நிதிஷ்குமார் பிடிச்சி கையோட வச்சிருக்காப்புல.
ஆமாம், சிராக் பஸ்வான்லாம் அவர் இல்லாமல் வெளியவே போக மாட்டாப்புல. நைட்டு மட்டும்தான் எட்டு மணிக்கு மேலே எங்கேயாவது சரக்கு அடிக்கிறதுக்கு எதாவது போகணும் வரணும், வேறு ஏதாவது போகணுன்னா மட்டும்தான் தனியாக போவாப்புல சிராக்கு. பகலில் வேறு எங்கேயும் அரசியல் ரீதியாக தனியாக போகிறதே கிடையாது, பூராமே இவரோட தான் போகிறது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலூர்லலாம் சாயந்தரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பளைங்க வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க, பின்னாடி ஃபுல்லாக நர்ஸாக உட்காந்துருப்பாங்க. ஏன்னா வேலூர் சிஎம்சியில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட நர்ஸ் வேலை பார்க்குறாங்க. இந்த அங்கே உள்ள ப சில பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா நிறையா கிறிஸ்டின்ஸ் இருப்பாங்க. நம்ம தப்பாக சொல்லலை, பார்த்தீங்கன்னா சிஎம்சி நர்ஸை கல்யாணம் பண்ணிட்டோன்னு வேலைக்கு போக வேண்டியது இல்லைல்ல, அதனால சிஎம்சி நர்ஸாக தேடுவாங்க. பொண்ணு பார்க்க குவார்டர்ஸ் இருக்கும் சில பேருக்கு.
குவார்டர்ஸ் இருக்குமோ
சில பேருக்கு வருமானம் காசு நல்லா வருமானம், ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா சம்பளம் வரும் அந்த ஊரில். அப்படின்னா ஒரு வீடு இருக்குது, நர்ஸை கல்யாணம் பண்ணிட்டோம்னா காலத்துக்கு வீட்டில் உட்காந்து தின்னுட்டு இருக்கவன் நிறையா பேர் இருக்கான் வேலூரில். எனக்கு தெரிஞ்ச சிஎம்சி நர்ஸை கல்யாணம் பண்ணால் எங்களோட வேலை என்னென்னா காலையில் கொண்டு போய் ஆஃபீஸில் விட வேண்டியது, மத்தியானம் டியூட்டி முடிஞ்சோன்னே கூட்டுற வேண்டியது, மத்தியானம் ஷிஃப்ட்டு கொண்டு விட வேண்டியது, நைட்டு கூட்டுற வேண்டியது, இப்படி ஒரு பொழப்பா சில பேர் தருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் சீராக் பஸ். சிராக் பஸ்வான் எப்படின்னா அண்ணா எங்கே போகிறாரோ அவர் பின்னாடியே போவார்ல. அவர் ஆஃபீஸில் விட்டுட்டு திருப்பி வந்தாப்புலன்னா சாயந்தரம் வரைக்கும் திருப்பி போயிட்டு சட்டசபையில் பார்த்துட்டு வந்துடுவாப்புல. அவரை மீறி மோடியை நம்பிலாம் சிராக் பஸ்வான்னு மோடியை வந்து ஒரு கழுகு மாதிரி, நீங்கள் வந்து இந்த கோழி குஞ்சை வந்து ப தாய் கோழி எப்படி பாதுகாத்துவாங்க அந்த மாதிரி வந்து சிராக் பஸ்வானை இவர் பாதுகாத்துட்டு இருக்காரு.
நிதிஷ்குமார்
ஆமாம், அந்த கழுகு வந்தால் கூட கிட்ட வர முடியாது. அதனால் சிராக்கு தெரியும், தனியாக போனால் கழுகு அடிச்சுட்டு போயிடுவாங்க. அது மாதிரி ரெண்டு பேருக்குமே தெரியும், யாருக்கு தெரியும், இப்போ பவன் கல்யாணுக்கும் ரொம்ப தெரியும்.
சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியும்.
அதனால் அந்த கதை தான். நீங்கள்
இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி அவர்கள் பிரியங்கா காந்தி ஆதரிச்சு நான் வாக்கு கேட்குறேன் வயநாட்டில் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்கிறதா என்டிடிவி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்கறது அது? காங்கிரஸ்
மம்தா பானர்ஜிக்கு பயம் வந்துருச்சுன்னு தான் பார்க்க முடியும், வேற என்ன இருக்குது. பிரியங்கா காந்தி உன்னை கூப்பிட்டுச்சா, நீ வந்து பிரச்சாரம், ஒரு பெரிய தலைவர் ஒரு கேரளாவில் வந்து மம்தா பானர்ஜி கையை காட்டினோடனே ஒரு லட்சம் ஓட்டு அள்ளி போட்டுருவாங்க. அட போம்மா நீ வேறு அப்படின்னு, யார் இந்த பாட்டியை கூப்பிட்டு வந்துருக்கீங்கன்னு. ஏற்கனவே கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு அதுக்கு ஆகாது.
அதனால தான்
ஆமாம், சும்மா நின்னா கூட கம்யூனிஸ்ட்காரங்க இந்த அம்மா தான் ஜெயிக்கணும்னு ஓட்டு போட்டுருவாங்க. கம்யூனிஸ்ட் தீவிர தொண்டர்கள் தவிர சில பேர் சரி பெரிய கேண்டிடேட் ஸ்டார் கேண்டிடேட்னால போட்டுருவாங்க. மம்தாவை கூப்பிட்டு வந்து அவங்க போட மாட்டாங்க. இதை கெடுத்து விடுறதுக்கு வெளி பண்ணுதா என்னன்னு தெரியல.
இல்லை, அதாவது கம்யூனிஸ்ட் தோக்கணுங்கிற எண்ணத்தில் வராங்களே தவிர பிரியங்கா ஜெயிக்கணும்னு வரல.
அதுக்கு வரல. ஆமாம் ஆமாம், பார்க்கணும் பார்க்கணும் அப்படி தான் பார்க்கணும்.
அப்படிதான் நம்ம உள்ளூர் அரசியல் பாலிடிக்ஸுக்கு தான்.
ஸோ அது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன் சாமி அவர்கள் அவர் ஒரு ட்வீட்டு போட்டிருக்காரு. அவர் வந்து மமதா ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்களாம், கவிதை புத்தகம். அதை முன்னாடி அவங்க கிட்ட கொடுத்தாங்களா, அவர் அதை எடுத்து வாசிச்சாராம். திடீர்னு ஒரு பக்கத்தில் படிக்கும்போது அதை படிச்சதை அப்படியே சே சே எவ்வளோ அற்புதமாக எழுதியிருக்காங்க அப்படின்னு பாராட்டி ஒரு பதிவு வேற போட்டிருக்காப்புல. இப்போ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் திடீர்னு வருது? ஏதோ ராஜ்யசபா சீட்டுக்கு ரூட்டு போடுறாங்க,
ஏதாவது அடியை போடுறது தான். ஏதாவது எதையாவது ஒன்று போட்டு வைக்க. எப்பயோ கொடுத்த புஸ்தகத்தை இப்போ ஒருத்தன் திறந்து பார்க்குறான்னா நடு பக்கத்தை மிக ஆபத்தானது இல்லை. இந்த அம்மா எப்பயோ கொடுத்துருக்கு, அதிலே முதல்லேருந்து படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, நடுவில் இருந்து பார்த்தேன்னு இரநூத்தி முப்பத்தி மூணாவது பக்கத்தை திடீர்னு திருப்பி பார்த்தாரா அதில் பயங்கரமான ஒரு கவிதை இருந்துச்சான், பாராட்டுறேன்னா அது ஏதோ உள்குத்து இருக்குன்னு அர்த்தம்.
அங்கங்கே
ஸோ இப்போ இந்த புஸ்தகம் குப்பையில் கிடந்திருக்கும், எங்கேயா கிடந்திருக்கும்.
வீடு மாத்துறாங்களா,
வீட்டை ஒதுங்க கூடு வீடு மாற்ற மாட்டாங்க. அந்த வீட்டை விட்டு மாற்றினா அவ்வளோதான், ஒய்ஃபு துரத்தி விட்டுரு, வீட்டை விட்டு துரத்தி விட்டுரு. அப்போ வந்து ஏதாவது கூட்டி ப வெள்ளை வெள்ளை அடிக்கிறத பார்த்துருப்பாங்க. பார்க்கும்போது ஏதோ புஸ்தகம் கிடக்க என்ன இந்த அம்மா படம் போட்டிருக்கேன்னு எடுத்து நடுவில் பிரித்து பார்த்துருப்பாப்புல. சரி, இப்படி ஒரு பிட்டை போட்டு வச்சோம்னா ஏதாவது நாளைக்கு ஒரு பதவி உதவி கிடச்சி மோடிக்கே கறியை பூசலாம். ஏற்கனவே ஒரு பிட்டை போட்டார் ஞாபகம் இருக்கா எலெக்ஷனுக்கு முன்னாடி? என்னென்னா தனி மெஜாரிட்டி வரல அப்படின்னா ஆர்எஸ்எஸோடைய திட்டம் என்னென்னா மம்தா பானர்ஜியை பிஎம் ஆக்கிறது அப்படின்னு அவர்களே, மம்தா பானர்ஜி கேட்கவே இல்லை, ஆர்எஸ்எஸோட திட்டமே அதுவாக தான் இருந்தது. ஸோ அதற்கு மீடியேட்டராக இருந்து இவர் பேசியிருப்பார். அதற்கு பிரதி உபகாரமாக ஒரு வேளை மோடியை கிளிக்கட்டும் போய் அப்படின்னு சொல்லி கூட ஒரு எம்பி சீட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மம்தா
ஒரு டீ பார்ட்டிலாம் அவர் கடந்த காலத்தில் ரொம்ப நாளாக பண்ணியிருக்காரு.
டீ பார்ட்டிலாம் வேணாம், சும்மாவே கொடுத்துருவாங்க. இது ஒரு டீக்காக போய் எம்எல்ஏ எம்பி கொடுக்குறதுல ஓசிலே கொடுத்துரும். சரி, இவ்வளோ தூரம் பாராட்டுற வயசானவன் அப்படின்ற மாதிரி கொடுத்துரும். கொடுத்துட்டு மோடியை போய் ஏதாவது நாடாளுமன்றம் அப்படி இப்படி கொடுத்தாயின்னு வச்சுங்களேன், உள்ளே வந்து அமித்ஷாவும் மோடி செத்தாயின்னு வச்சுங்க.
இல்லை, அவர் தான் நம்ம தமிழ் தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியிலே நான் ஆட்சி நடத்த விட மாட்டேன், தொடர்ந்து பிரச்சனை பண்ணுவேன், கலாட்டா பண்ணுவேன் அப்படின்னு வேற சொல்றாரு.
அதான் அது எம்பியாக வரணும்னா அங்கே போய் பிரச்சனை பண்ண தான் செய்வாங்க. கிளி கிளியும் கிழிச்சு விட்ருவாப்புல. பார்ப்போம், ஏதாவது இப்போ சைத்தான்களுக்குள்ளான மோதலில் ஏதாவது நடக்குது.
என் நாட்டில் காங்கிரஸ்ல ஒரு இது போட்டார்ல, என்னுடைய நண்பர் ராஜீவ்காந்தி என்ன நீங்கள் பிரதமர் ஆகுறீங்களான்னு கேட்டார் அடிக்கடி.
எல்லாம் வடையை சுட்டு வைக்கிறதா, முன்னாடியே மாவு பிணைஞ்சு வைக்கிறது தான், ஏதாவது தேவை ஐயோன்ற மாதிரி அப்படின்ற மாதிரி.
என்னைக்குனாலும் ஆகும், எதா வேணாலும் போட்டுக்கலாம்.
ஸோ பார்க்கலாம்.
பாப்போம் சார், இது எப்படி போகுது இந்த அரசியல் அப்படிங்கிறத. உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.